ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நம்ம வெளியே எல்லாருமே ஃபேமிலியோடு சேர்ந்து ஒரு சமையல் பண்ண வந்திருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரொம்பவே அழகாக இருக்கக்கூடிய இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வேறு எங்கேயும் இல்லைங்க, கன்னியாகுமரி பக்கத்தில் தான் இந்த இடம் இருக்குது. இந்த இடத்துக்கு நானும் எங்கள் அண்ணன் ஃபேமிலியும் எப்படி வந்தோம்னு பார்த்தீங்கன்னா பைக்கில் தாங்க வந்தோம். நாங்கள் பைக்கை வச்சுட்டு நடந்து வரும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் கிந்திக்காரங்க இந்த களியும் கடலும் சேரக்கூடிய இடத்துல பார்த்திங்கன்னா தூண்டில் போட்டு மீன் பிடிச்சிட்டு இருந்தாங்க. நாங்களும் போய் அந்த மீனெல்லாம் பார்த்துட்டு அதில் ஒரு மீனை எடுத்து கையில் பிடிச்சி பார்த்தோம். மீன் அவ்வளோ உயிரோடு துடிக்க துடிக்க நின்றுட்டு இருந்துச்சு. எங்கள் அண்ணன் போய் ஓடி போய் ஒரு மீனை பிடிச்சி கையில் தூக்கி வச்சு பார்த்துட்டு இருந்தான். நானும் போய் பிடிக்கலான்னு பார்த்தா அது நெளிஞ்சு நெளிஞ்சு ஓடிட்டு இருந்தால் பார்க்க கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. அந்தால தூக்கி வீடியோவில் காமிச்சிட்டு அப்படியே கீழே விட்டுட்டேன். மீனெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சுங்க. எங்கள் அண்ணன் பையன் ராகேஷுக்கு அந்த மீனை விட்டு வர்றதுக்கு மனசே இல்லை. அவன் மீனை தூக்கி தூக்கி பிடிச்சி கொண்டு வர்றதுக்கே ட்ரை பண்ணிகிட்டு இருந்தான். அப்புறம் நாங்கள் சமையல் பண்ணுறதுக்காக சாக்கு பையெல்லாம் தூக்கிட்டு குடம்லாம் எடுத்துக்கிட்டு நாங்கள் சமையல் பண்ணக்கூடிய இடத்த நோக்கி போயிட்டே இருந்தோம். நம்ம சமையல் பண்ண போகக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா பைக் வச்ச இடத்துலேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் நடந்தே தான் போகணும். சுற்றிலும் பார்த்திங்கன்னா பனை மரம், ஒடா மரம், தண்ணி, அப்படி ஒத்தடி பாதை வழியாட்டே போயிட்டுருந்தோம். சமையல் பண்ண இடத்துக்கு ஜாலியாக நடந்து போகக்கூடிய இடத்துல பார்த்திங்கன்னா குறுக்க தண்ணி இருந்துச்சு. எப்படி இதை கடந்து போகணும்னு திடீர்னு ஒன்றுமே ஓடலை. அதனால எங்கள் அண்ணன் பொண்ணு ஃபஸ்ட்டு அந்த தண்ணிக்குள்ளே நடந்து போய் மறுகரைக்கு போயிட்டு ஆழமே இல்லை, உள்ளே ஈஸியாக கடந்து வந்துடலான்னு சொன்ன பிறகு நாங்கள்லாம் ஒவ்வொருத்தராக முட்டளவு தண்ணியில் அழகாக நடந்து வந்துட்டோம். கன்னியாகுமரி பக்கத்தில் இந்த இடம் இருக்குதுன்னு சொன்னோம்ல, ஆனால் கன்னியாகுமரி பக்கத்தில் எந்த இடத்துல இருக்குன்னு சொல்லலை. இந்த இடம் எங்கே பார்த்தீங்கன்னா வட்டக்கோட்டை என்ன தெரியுது பாருங்கள், இந்த வட்டக்கோட்டை பீச்சில் தான் இந்த இடம் இருக்குது. இவ்வளோ நேரம் ஈஸியாக அந்த சாக்கு மூட்டை பை எல்லாம் தூக்கிட்டு ஈஸியாக நடந்து வந்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா கடற்கரை கடற்கரை பக்கத்துலேயே ஏற்கனவே ஒரு கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு மீட்டருக்கு மேலே நடக்கொண்டு இருந்துச்சு. அந்த இடத்துல ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு நடக்கிறதுக்கு. இந்த இடத்தெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்பவே சூப்பராக மகிழ்ச்சியாக ஜாலியாக என்ஜாய் பண்ணி நடந்து போயிட்டு இருந்தோம். நீங்களே பார்க்குறீங்க எவ்வளோ ஜாலியாக வந்துட்டுருக்கேன்னு. போயிட்டுருக்கக்கூடிய வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு கடற்கரையிலேருந்து எங்கள் அண்ணன் போய் ஒரு நண்டை பிடிச்சிட்டு வந்துட்டான். நாங்களும் அது உயிரோடு உள்ள நண்டுன்னு பார்த்தா அது செத்த நண்டாக இருந்திருக்கு. அதை தூக்கி தூர போட்டுட்டு பழையபடியும் சாக்கு மூட்டைலாம் தூக்கிட்டு நடந்து போயிட்டே இருந்தோம்.
ஒரு வழியாக நம்ம சமையல் பண்ண ஸ்பாட்டுக்கு வந்தாச்சு. வீட்டில் இருந்து விளக்குமாறு எடுத்துகிட்டு வர மறந்துட்டனால அங்கே இருந்த தன்னாளியை வச்சு எடுத்து நீட் பண்ணிக்கிட்டு சுத்தம் பண்ணிக்கிட்டு பாயெல்லாம் விரித்து அந்த பொருளெல்லாம் அதுக்கு மேலே வச்சுட்டு சுற்றி பார்த்திங்கன்னா கடற்கரை சூப்பராகவே இருந்துச்சு. சுற்றி நிறைய மரம் இருந்துச்சு, பாறை கற்கள்லாம் இருந்துச்சு. குடிக்கவும் சமைக்கவும் தண்ணி தேவைப்பட்டதால் எங்கள் அண்ணன் பொண்ணு ஒரு குடத்தை எடுத்துக்கிட்டு பக்கத்தில் இருந்த ஒரு கோயிலில் போய் கேட்டு நல்ல தண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. நாங்கள் ஒரு குடம் மட்டும்தான் கொண்டு போயிருந்தோம். அங்கே நிறைய கேன் இருந்தனால ஒரு கேன் தண்ணி நாங்கள் எடுத்துகிட்டு போகிறோன்னு சொன்னோம். அவங்களும் உடனே கொண்டு வந்து கொடுத்துருங்கன்னு சொன்னாங்க. நாங்கள் எடுத்துகிட்டு வந்துட்டோம். கிட்டத்தட்ட ஒரு இரநூறு மீட்டர் தாண்டி போய் தான் அந்த தண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டுருக்கோம். நாங்கள் தண்ணி எடுத்துகிட்டு வரதுக்கு முன்னாடியே அந்த இடத்துல யாரோ முன்னாடி சமையல் பண்ணிவிட்டு அடுப்புலாம் வச்சுருப்பாங்க போல். அந்த இடத்துல எங்கள் அண்ணி சமையல் பண்ணதுக்கு சோறு பொங்கிறதுக்கு அடுப்பில் பானையெல்லாம் வச்சு தீ போடறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. இப்போ எங்கள் அண்ணியை பார்த்திங்கன்னா ஒரு கிலோ மட்டனை அப்படி சீஞ்சட்டியில் எடுத்து போட்டு கழுவுறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. எங்கள் அண்ணன் பொண்ணு பார்த்திங்கன்னா விறகுலாம் அங்கே இங்கேயா பறக்கிட்டு தீ போடுறதுக்கு ரெடியாக இருந்தாங்க. இப்போ நாங்கள் கொண்டு போன ஒன்றரை கிலோ சிக்கனையும் இப்போ கழுவி ரெடி பண்ணிட்டோம். அந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஏற்கனவே ஒரு அடுப்பு மட்டும்தான் இருந்துச்சு. அதனால் இன்னொரு அடுப்பில் மட்டன் வைக்க வேண்டியிருந்தனால நான் அதில் பக்கத்தில் இருந்த கல்லெல்லாம் எடுத்து ஒரு அடுப்பு செஞ்சு அதில் வந்து நாங்கள் மட்டனை வைக்கிறதுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். இதுக்கிடையில் பார்த்திங்கன்னா எங்கள் அண்ணி சொன்னாங்க, தண்ணி நல்லாவே கொதிச்சிட்டு இப்போ அரிசி போடணும்னு சொல்லி அந்த அரிசியெல்லாம் கழுவிட்டு இருந்தாங்க. ஏன்னா சோறு பொங்கணும்ல, அதுக்காண்டி அரிசியெல்லாம் கழுவி அரிசி போடுறதுக்கு ரொம்பவே சீக்கிரமாக ரெடி பண்ணி அரிசி தண்ணி களைஞ்சிட்டு இருந்தாங்க. செங்கல்பட்டு அரிசி எப்படி கழுவிட்டு இருக்காங்கன்னு பாருங்களேன். நல்லா தண்ணியில் கையை விட்டு அரிசியை நல்லா பிசைஞ்சி அழுக்கு அவ்வளோத்தையும் எடுத்து தண்ணியை கீழே விட்டுட்ருக்காங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கழுவி வச்சுருந்த அரிசியை பானையில் போட்டாச்சு. அரிசி போட்டுட்டு இருக்கும்போதே ஓடி வந்து எங்கள் அண்ணன் போய் சொன்னால் வெள்ளைக்காரங்க வந்திருக்காங்க. அவங்க கூடலாம் இன்னும் ஃபோட்டோக்கு ஒரு போஸ் கொடுத்துட்டு கையெல்லாம் காட்டிட்டு மாறி அவங்க போயிட்டாங்க. நாங்கள் பல்லாரெலாம் உடச்சிக்கிட்டு நான் எடுத்து வச்சுருந்த கல்லில் எங்கள் அண்ணி நீட்டாக அடுப்பெலாம் ரெடி பண்ணிக்கிட்டு அடுத்த அடுப்பில் பார்த்திங்கன்னா மட்டன் வைக்கிறதுக்காண்டி விறகுலாம் எடுத்து உள்ள தாளிக்கிறதுக்கு எண்ணெயெல்லாம் ஊற்றி கடுகெல்லாம் போட்டு அடுத்ததில் கருவேப்பிலையை போட்டு சின்ன வெங்காயத்தை போட்டு அப்படி கிண்டி விட்டு வசக்கிட்டே இருந்தாங்க எங்கள் அண்ணி. தீ வேற மட மடன்னு நல்லா எரிஞ்சிட்டே இருந்துச்சு. பச்சை மிளகாயெல்லாம் கீறி உள்ளே போட்டாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பக்கத்தில் சோறுலாம் வெந்துட்டு எங்கள் அண்ணன் போய் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் தக்காளியெல்லாம் போட்டு நல்லா வசக்கிட்டே இருந்ததும்.
ஏற்கனவே கழுவி வச்சுருந்த மட்டனை அதுக்கப்புறம் நல்லா தண்ணி ஊற்றி மீண்டும் ஒருக்கா கழுவிட்டு கழுவி வச்சுருந்த மட்டனை எடுத்து சட்டியில் போட்டு நல்லா கிண்டி கொதிக்க விட்டு தீயை நல்லா கொளுத்தி விட்டு அதில் ஒரு சொம்பு தண்ணியை விட்டு நல்லா கொதிக்க வச்சு தீயை போட்டு விட்டாச்சு. பொரிக்கிறதுக்கு எடுத்து வச்சிருந்த சிக்கனை மீண்டும் ஒரு முறை சீஞ்சட்டியில் வச்சு நல்லா கையால் பிசைஞ்சு கழுவி விட்டுக்கிட்டு பொரிக்க கழுவி வச்சுருந்த சிக்கனில் நல்லா மசாலாவை போட்டு பெரட்டு பெரட்டுன்னு புரட்டி வத்தல் பொடியெல்லாம் போட்டு கிண்டி தயிரெலாம் ஊற்றி நீட்டாக ரெடி பண்ணியாச்சு பொரிக்கிறதுக்கு. பொரிக்க சிக்கன் நல்லா மணமாக இருக்கிறதுக்காண்டி கருவேப்பிலை கொத்தமல்லிலாம் எடுத்து நல்லா கட் பண்ணி போட்டு, நான் வேறு நல்லா வேலை செய்துட்டேன்னா அதனால் வந்து தண்ணியை குடிச்சிக்கிட்டு அடுத்தால வேலையை பார்ப்பேன்ட்டு. இதுக்கிடையில் எங்கள் அண்ணி பார்த்திங்கன்னா சோறு வந்துட்டுன்னு சொல்லி வடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் எல்லாம் கொண்டு போனோம், சமைச்சி சாப்பிட்றதுக்கு இலை கொண்டு போக மறந்துட்டோம். அதனால் கத்தி எடுத்துகிட்டு போய் பக்கத்தில் இருந்த பனை குட்டி பனையில் உள்ள வடலிம்பாங்க, அதில் இருந்த பனை ஓலையெல்லாம் எடுத்து அதில் பட்டை செய்து சாப்பிடலான்னு சொல்லிட்டு பனை ஓலையெல்லாம் வெட்ட ஆரம்பிச்சிட்டோம். ஒவ்வொரு வெட்டின பனை ஓலையெல்லாம் நானும் எங்கள் அண்ணன் பையனும் அழகாக தூக்கி கொண்டு போய் அந்த இடத்துல கொண்டு வச்சிட்டோம். நாங்கள் பனை ஓலை வெட்டிட்டு வர கேப்பில் இங்கே பார்த்திங்கன்னா ரசமே வச்சுட்டாங்க. வெட்டிட்டு வந்த பனை ஓலையெல்லாம் பார்த்திங்கன்னா பட்டெல்லாம் முனைஞ்சி அதை சாப்பிட்றதுக்கு ரெடி பண்ணி வச்சுட்டே இருந்தோம். அதில் ஒரு பட்டையை எடுத்து மசாலா புரட்டி வச்சுருந்த சிக்கன் எடுத்து அதில் தட்டி வச்சுருந்தோம். மசாலா புரட்டி வச்சுருந்த சிக்கன் பட்டையில் எப்படி இருக்குன்னு பாருங்களேன். மசாலாலாம் போட்டு மட்டன்லாம் கொதிக்க ஆரம்பித்தாச்சு. இனி சீக்கிரம் இறக்கிற வேண்டிதான். சோறெல்லாம் இறக்கி வச்சுட்டு மொதல் சாதத்தை ஒரு பட்டையில் வச்சு காக்காய்க்கு வச்சுட்டு அதை எடுத்து வைக்க ரெடி ஆகிட்டு இருந்தோம். கடைசியாக பார்த்திங்கன்னா வத்தல் பொடியும் கொத்தமல்லி இலையும் போட்டு நல்லா கிண்டி இறக்க ரெடி ஆகிட்டு இருந்தோம். பக்கத்தில் பார்த்திங்கன்னா சோறு இறக்குன அடுப்பில் சிக்கன் பொரிக்கிறதுக்கு சீஞ்சட்டியை வச்சு எண்ணெய்லாம் ஊற்றிக்கிட்டு இருந்தோம். பட்டையில் மசாலா புரட்டி வச்சுருந்த சிக்கனை எண்ணெயில் போடும்போது எப்படி பொரியுதுன்னு பாருங்களேன், பார்க்கவே சூப்பராக இருக்குது. முறுமுறுன்னு எண்ணெயில் பொரித்த சிக்கனை இன்னொரு பட்டையில் எடுத்து வச்சு அதை சாப்பிட்றதுக்கு நாங்கள் ரெடியாக இருந்துகிட்டு இருந்தோம். எப்படி இருக்குன்னு பாருங்களேன், என்ன முறு முறு முறுன்னு பொரிஞ்சிருக்கு. அதான் அந்த பனை ஓலையில் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் பார்த்துருங்க. பனை ஓலையில் பொரிச்சு வச்சுருந்த சிக்கனை திங்க எவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது பார்த்தீங்களா? எங்களுக்கு தான் தெரியும் அந்த டேஸ்ட்டு. நீங்கள் என்ன சாப்பிடலாம், நாங்களாம் சாப்பிட்டுட்ருக்கோம். எங்கள் அண்ணன் பையன்லாம் எடுத்து கடிச்சு சும்மா இழு இழுன்னு வச்சு பிச்சு எடுத்துட்டான். நாங்கள் சமையல் பண்ண பிளேஸ் இதுதான் பார்த்துருங்க. இது வட்டக்கோட்டை பக்கத்தில் தான் வெள்ளைக்காரை வீடுன்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல தான் இந்த இடத்துல தான் நாங்கள் வந்து சமையல் நெய் பண்ணோம். இதுக்கிடையில் பட்டை வந்து ஓட்டை ஓட்டையாக இருந்தனால எங்கள் அண்ணன் பையன்கிட்ட சொல்லி இலை வாங்கிட்டு வர சொன்னோம். அவனும் கரெக்டாக இலை வாங்கிட்டு வந்துட்டான். கடைசியில் பார்த்திங்கன்னா சாப்பிடக்கூடிய டைம் ஆகியாச்சு. தயிர் உள்ளி, மட்டன், சோறு, பொரிச்ச சிக்கன் எல்லாம் வச்சு நாங்கள் சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிட்டோம்.
பாயெல்லாம் விரித்து நாங்கள் சாப்பிடறதுக்கு ரெடி ஆகிட்டோம். எல்லா இடத்துக்கும் இலை ஓட ஆரம்பித்தாச்சு. இனி கூட்டு, சிக்கன், மட்டன், தயிர் உள்ளி எல்லாம் வச்சு பொழிச்சு கட்ட போகிறோம். இந்த மாதிரி காட்டு சமையல்லாம் நீங்கள் சாப்பிட்ருந்தாலும் அதில் உள்ள அனுபவங்கள் எப்படி இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் உங்களோட ஆதரவு எங்களுக்கு கண்டிப்பாக தேவை. மேலும் மேலும் பல வீடியோக்கள் நாங்கள் கண்டிப்பாக போட இருக்கோம். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த இடம் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால், இந்த இடத்துல நீங்கள் சமையல் பண்ணியிருந்தீங்கன்னா அதையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பட்டையில் பொரிச்சு இந்த சிக்கனை எல்லா இடத்துக்கும் வச்சு விளம்பிட்டு இருக்காங்க. இப்படி ஃபேமிலியோடு போய் காட்டு சமையல் செய்து சாப்பிட்டா ரொம்பவே சூப்பராகவும் இருக்குது. அந்த கடற்கரையிலேருந்து சாப்பிட்றது நல்லா காற்றடிச்சிட்டே இருக்குது. ரொம்ப சூப்பர். பார்த்தாலே தெரியும், வீடியோ பார்த்தாலே எப்படி இருக்குன்னு சாப்பாடெலாம் அவ்வளோ சூப்பராக இருக்குது. எங்கள் அண்ணன் பைக்கெல்லாம் எப்படி சாப்பிடான்னு நீங்களே பாருங்களாம். அதை வச்சே உங்களுக்கு தெரியும் சமையல் எப்படி இருக்குன்னு. மேலும் நம்ம சேனலை கண்டிப்பாக ஆதரவு தந்து.